மக்கள் யாவரும் வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன். உங்களோடு சில நொடிகள். தமிழக முதல்வர் மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை பற்றி அவருடைய செயல்பாடுகள் குறித்து பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் குறிப்பிடணும்னு ஆசையாக இருக்குது. கண்டிப்பாக நம்மெல்லாம் பாராட்டணும். எனக்கு பாராட்டலைன்னா மண்டையே வெடிச்சிரும் போல இருக்குது. கெட்டதை முணுமுணுக்கும் இந்த வாயால், தப்பு தப்பாக பேசுகிற இந்த வாயால் நாலு நல்ல விஷயங்களை பார்த்து வாழ்த்துறதுல தப்பே இல்லைன்னு நினச்சி இந்த பதிவை போடுறேன். திரு அன்புக்குரிய அண்ணன் விஜயகாந்த் அவர்களை 72 குண்டு முழங்க அவர் நல்லடக்கம் செய்தார். அவர் சிஎம் இல்லை, எம்எல்ஏ இல்லை, எம்பி இல்லை, பிஎம் இல்லை, ஒரு நல்ல மனிதர், நல்ல ஒரு சினிமா நடிகர், மக்கள் மனதில் குடிகொண்ட ஒரு நல்ல ஆத்மா. எத்தனை லட்சம் மக்கள் அவருக்காக கண்ணீர் வடித்து, அவருக்காக அழுது, அவங்களில் எத்தனை பேர் அண்ணன் விஜயகாந்தை பார்த்தாங்கன்னு தெரியாது. அவருடைய நடிப்பால், அவருடைய அன்பால் அத்தனை லட்சம் மக்கள், அத்தனை கண்ணீரும் ஒரு மதிப்புமிக்க கண்ணீர், வரலாற்றில் பொறிக்கப்படக்கூடிய ஒரு விஷயம். இன்னும் அவர் ஒரு தலைமையில் வந்து மக்களுக்கெல்லாம் ஒரு தலைவராக நின்று நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்கலாம். என்னமோ தெரியலை, அந்த யமனின் பாசக்கயிற்றால் கட்டப்பட்டு வேகமாக இந்த உலகத்தை விட்டு, இந்த மண்ணுலகத்தை விட்டு விண்ணுலகம் சென்று விட்டார் அண்ணன் விஜயகாந்த் அவர்கள். அவருக்கு அத்தனை அரசு மரியாதைகளோடும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நல்லடக்கம் செய்ததை நினச்சி நினச்சி பாராட்ட மட்டும் அவர் வணங்கணும் போல இருக்குது. ஒரு மனிதருக்கு மனிதருங்க, ஒரு சக மனிதராய், ஒரு சக நண்பனாய், அன்புக்குரிய ஒரு நட்பை மட்டுமே அந்த இடத்துல பார்க்க முடிஞ்சது. அதே மாதிரி அண்ணன் விஜயகாந்த் பத்மபூஷன் விருது இப்பொழுது வாங்கியிருக்கிறாங்க. அதை வாங்குறதுக்கு அண்ணன் இல்லை. இப்படித்தான் வாழணும், குடும்பம் சகிதமாக பிள்ளைகளோடு வாழணும் அப்படின்னு சொல்லி ஒரு சிஸ்டமேட்டிக்காக வாழ்ந்தவர் அண்ணன் விஜயகாந்த். சினிமா தொழில் வேறு, குடும்பம் வேறு அப்படின்னு மரியாதையாக வாழ்ந்தவர். மக்கள் இடத்துல ஒரு கூட்டத்தில் கேட்குறார், அரசியல் கூட்டத்தில், எனக்குன்னு ஒரு இடம் தர மாட்டீங்களா? என் மனைவிக்குன்னு ஒரு இடம் தர மாட்டீங்களா? என் குழந்தைகளுக்குன்னு ஒரு இடம் தர மாட்டீங்களா? அங்கேயும் பாருங்கள், ஒரு சுயநலம் இல்லை. நான் எங்கே போனாலும் என் மனைவியும் என் குழந்தையும் வரணும், நாங்கள்லாம் சேர்ந்து உங்களோட பயணிக்கணும், மக்களோட மக்களாக நாங்கள் வாழணும் அப்படின்ற அந்த வரிகள், வார்த்தைகள் அது உள்ளுக்குள்ளேருந்து வந்ததுங்க. அது சும்மா சினிமா டயலாக் அப்படின்லாம் இல்லை. அவர் குடித்தார், அப்படியானார், இப்படியானார், எவ்வளவோ வாய்கள் பேசுது. அந்த ஒரு விரலை சுட்டி காட்டும் முன் நான்கு விரல்கள் நம்மளை சுட்டி காட்டுது அப்படின்றது பேசுகிறவங்களுக்கு தெரியறதில்ல. குறையாக இருப்பாங்க, குறைகளை கண்டுபிடிப்பவங்க தான் குறையை பற்றி பேசுவாங்க.
நிறைந்த குணமாக நிறைந்த மனதோடு இருப்பவர்கள் யாரை பற்றியும் குறைகளை கண்டுபிடிக்கவே மாட்டாங்க. அப்படியே குறைகள் இருந்தாலும் அதை திருத்துவதற்கான வழிகளைத்தான் காட்டுவாங்க. குடும்பம் சகிதமாக அழகான ஒரு குடும்பத்தோடு வாழ்ந்தவர் அண்ணன் விஜயகாந்த் அவர்கள். அவரை பற்றி நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். இன்றைக்கி அருமையான 2 பசங்களை வச்சுருக்கிறாங்க. தன் மனைவிக்கு அத்தனை மரியாதையும் அத்தனை ஒரு மதிப்பையும் தந்தவர் திருமதி அன்னி பிரேமலதா விஜயகாந்த் அவர்களை சொல்லணும். என்னென்னமோ சொல்கிறாங்க, அவங்க அப்படிங்க இப்படிங்க, அது என்ன சொல்கிறது? அவங்க விடுற ஒவ்வொரு சொட்டு கண்ணீரும் அவங்க வாழ்ந்த வாழ்க்கையின் உண்மையை சொல்லுகிறது. அவர் மேல் வைத்திருந்த பாசத்தையும் காதலையும் சொல்கிறது. அந்த காதல் பொய்யாகாதுங்க. சொல்கிறவங்களுக்கு என்ன, அந்த வலியை தாங்கி கொண்டும் அவரோடு இத்தனை வருட காலமாக அன்பில் திளைத்து வாழ்ந்த அந்த வாழ்க்கையை அந்த வலி நிறைந்த கண்ணீரோடு அவங்க பேசும்போது நெஞ்சமெல்லாம் கொதிக்குது நமக்கு. அவரோடு இருந்த அந்த வாழ்க்கை தான் தெரிகிறது, அந்த உண்மை தான் தெரிகிறது, அந்த காதல் தான் தெரிகிறது. இது எத்தனை பேர்த்துக்கு தெரியுதோ இல்லையோ. அண்ணி திருமதி பிரேமலதா அவர்களும் அண்ணனுடைய பிள்ளைகளும் வாழ்வாங்கு வாழணும். அதே போல் நானும் ஒரு சாதாரண மனுஷன்தான், நான் கொம்பு வச்ச ஆளெல்லாம் இல்லை, எனக்கு ஒரு பொறுப்பு கொடுத்துருக்கீங்க முதலமைச்சர் அப்படின்றது, அவ்வளவுதான் அப்படின்னு ஒரு சக மனிதர்களைப் போல சக மனிதர்களை மதிக்கக்கூடிய சக மனிதர்களோடு மனிதர்களாக வாழும் மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை வாழ்த்துகின்றோம், வணங்குகின்றோம், பாராட்டுகின்றோம். வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன். நன்றி, வணக்கம்.